அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம ஒரு டாபிக் பேசியிருந்தோம், தேவர் சமூக மக்களின் உணர்வில் சுயலாப அரசியல் செய்யும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி. அந்த டாபிக்கு நேற்று போட்டப்பயே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, நல்ல விஷயமா இருக்கு, நல்லா பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஃபேஸ்புக்ல மற்ற இடத்துல வந்து பார்த்தா விமர்சனங்களும் வந்துச்சு. ஆனா அதை வந்து முழுமையா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக்கியவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் என்ன பேசினாரு, அதோட சாராம்சம் என்னன்றதை வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லியில போய் தன்னோட முகத்தை மூடிக்கிட்டு அவர் பையனை கூட்டு போய் அரசியல் செஞ்சது, எதுக்காண்டி அவர் போனாரு அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். அவர் எதுக்காண்டி போனாருன்றது எதிர்கட்சியிலிருந்து சின்ன சின்ன பிராந்திய கட்சிகள் முதற்கொண்டு அதை பத்தி தெரியும். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா அறிக்கையை விட்டாப்புல, இந்த மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு வலியுறுத்துவதற்காக நான் சென்றேன் டெல்லி அப்படின்னு சொல்லி வந்து அறிக்கையை வந்து விட்டுருந்தாப்புல. ரைட்டு, ஓகே. நேற்று அந்த மாதிரிதான் பண்ண மாதிரி அவர் சொன்னாப்புல. ஆனா நடந்த விஷயங்கள் எதுவுமே அது கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற அச்சு ஊடகத்துல இருந்து தொலைச்சா தொலைக்காட்சி ஊடகத்துல இருந்து பத்திரிகையாளர்ல இருந்து எல்லாருமே வந்து அதை விமர்சனம் பண்ணி கிழிச்சு எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த என்ன நடந்துச்சு டெல்லியில அப்படின்றத இன்னைக்கு அவரே வந்து வாயத்திறந்து சொல்றாப்புல. நான் வந்து பிரச்சார கூட்டணிக்கு போயிருந்தேன், அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து அமித்ஷா அவர்கள் வந்து என்னை பாராட்டினாரு, ரெண்டாவது பாஜக தான் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு இத்தனை வருஷம் ஆட்சிக்கு, அதிமுக ஆட்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தன்னோட சொந்த அரசியல் தான் பேசுறாப்புல. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் சொல்றாப்புல. என்ன விஷயத்த சொல்றாருன்னா வந்து நாங்க சேர்க்க மாட்டோம், டிடிவி தினகரன் விமர்சனம் பண்றாரு, ஓபிஎஸ் அவர்கள் விமர்சனம் பண்றாரு, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணி இந்த பேட்டிய ஒரு ரொம்ப நேரம் பேசிட்டே வருவாப்புல. ஆனா எந்த இடத்திலையுமே நான் வந்து அமித்ஷா அவர்களிடம் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அமித்ஷா அவர்களும் நான் கண்டிப்பாக பிஜேபி அரசாங்கம் இதை செய்யும் சொல்லி அவங்க என்ன பேசுனாங்கன்ற விஷயத்தை பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசவே இல்லை. இதுலயே தெரிஞ்சுக்கணும், ஒரு பச்சை பொய்ய எப்படி ஊடகத்துல வந்து தான் அசிங்கப்பட்ட விஷயத்தை வந்து மறைப்பதற்காகவே, அது மட்டும் இல்லாம இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த வி கே சசிகலா அம்மையார் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களை அவர்களையும் சேர்க்க மாட்டேன், அவங்கள வந்து அவர் ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி விஷயத்தினால அந்த மக்கள் கோவப்பட்டுருவாங்கன்றக்காண்டியே ஒரு இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் போனேன் டெல்லிக்குன்னு சொல்லி எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாளாந்தர அரசியல் அவர் பண்ணிருக்காருன்றதை பாருங்க. தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். முக்கியமா இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற திருச்சியிலிருந்து கன்னியாகுமரியில இருக்க இருக்கக்கூடிய இந்த தேவர் சமுதாய மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். முத முத மாதிரி கிடையாது, இப்ப பரவாயில்ல. நிறைய பேர் வந்து நேத்தே கேள்வி கேட்டாங்க. நேத்தே வந்து என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நான் கேட்ட அதே கேள்வி வந்து எல்லாரும் வரிசையை கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்க சொன்ன கோரிக்கை ரெண்டு, மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று நீங்க அறிக்கை கொடுத்திருந்தீங்க. பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருந்தீங்க. ஆனா நீங்க டெல்லியில போயிட்டு ஏன் ஏர்போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேர் வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கல, ஏன் பேசல அப்படின்னு சொல்லி போனாங்க. அவர் போனதே வந்து இந்த விஷயத்துக்காண்டி கிடையாதுன்றத இன்னைக்கு முழுமையா வந்து அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் ஏன் இதை வந்து வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளரும் ஒரு எழுத்தாளராகவும் ஏன் இந்த அரசியலும் பேசணும்னா, இதுல இந்த சமுதாய மக்கள் வந்து மிகவும் வந்து பாத்தீங்கன்னா முதுகில் குத்தப்படுகிறார்கள். ஒரு பேக் ஸ்டாப் வந்து பாத்தீங்கன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியா இந்த சமூகத்து மேல வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த சமூகத்தை மட்டும் கிடையாது, தான் சார்ந்த சமுதாயத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய துரோகம் செய்தார் என்பது அந்த சமுதாயத்தை சேர்ந்த வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு வெள்ளாளர் மாநாடு எங்களுடைய வேளாளர் பெயரை வந்து பாத்தீங்கன்னா வந்து பறிபோய் விட்டது, மத்திய அரசாங்கம் கொடுத்த இதை வந்து அவங்க இன்னொரு சமுதாயத்துக்கு கொடுத்துட்டாங்க, அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி சொல்லி அவங்க மிகவும் வந்து பார்த்தா புண்பட்டு போய் கிடக்குறாங்க. தான் சொந்த சமுதாயத்துக்கே அவர் விசுவாசமா இல்லை. அது மட்டும் இல்லாம வன்னியர் சமுதாய மக்களை எவ்வளவு தூரம் நேக்கா ஏமாத்தணுமோ, ட்ரிக்ஸா ஏமாத்தணுமோ அந்த அளவுக்கு ஏமாத்தணும். கரெக்டா கடைசி சட்டசபை கூட்டத்தொடர்ல வந்து ஓபிஎஸ் அவர்கள் வாயாலேயே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்பதாக அந்த அந்த அரசாணை வந்து நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றுறப்ப என்ன ஆகுதுன்னா, அப்பயே டிடிவி தினகரனும் சரி, மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அனைத்து கட்சி தலைவர்களும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலியான ஒரு விஷயம், இது நீதிமன்றத்தில் நிலைத்து நிற்காது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அறிக்கை விட்டாங்க. இதை பத்தி நிறைய பேசினாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, வடக்கேயில் இருக்கிற வன்னியர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதை கொண்டாடினாங்க. அதே நேரத்துல தெற்கே இருக்கிற தேவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா இதுக்கு எதிர்ப்பு கொடி தெரிவிச்சாங்க. இதனால அந்த ரெண்டு சமுதாயமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை வாழ்ந்து இருக்கிற சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு மனக்கசப்பை வந்து ஏற்படுத்தினாப்ல. சொன்ன மாதிரியே எப்படி வந்து டிடிவி தினகரன் சொன்ன மாதிரியும் மு க ஸ்டாலின்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்ல இருந்து சொன்ன மாதிரி கடைசியா அது உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டி அதை வந்து நிறுத்தி வச்சிருச்சு. ஆக அந்த மக்களுக்கும் ஒரு துரோகம் பண்றாப்புல. இப்படி பெரும்பான்மையா இருக்க மக்கள்கள் தன்னோட சொந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து இந்த சாதி அரசியலை வந்து அந்த சாதி தலைவர்களோட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு பண்றாப்புல. தான் எதனால சொல்ல வரோம்னா, இவரோட வாக்குறுதியும் இவருடைய அரசியல் வாக்குறுதியும் தேர்தல் வாக்குறுதியும் ஏன் நம்புறதுக்கு முக்கியமா வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து ஏன் அதை ரொம்ப ரொம்ப வந்து கவனமா அணுகணும்னா, இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கு வருடங்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது டிஎன்டி கோரிக்கைகளை பத்தி அவர் எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி அவருக்கு வந்து சொல்லவே இல்லை. அவர் செய்து கொடுத்திருக்கலாம் அன்னைக்கு, அதை அவர் செய்து கொடுக்கல. அதே மாதிரி தேவர் அரசாணையை பத்தி அவர் பேசியிருக்கலாம், தேவர் அரசாணையை பத்தி அவர் எடுத்து கொடுக்கல. இந்த நாலு வருடங்களாக அந்த மக்களுக்கு அவர் என்ன செய்தார், என்ன செய்தார் சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. ஆக அப்படி இருக்கிறப்ப திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேல வந்து தேசியங்காத்த செம்மல் மேல இவருக்கு என்ன அக்கறை வருது, இந்த மக்கள் மீது என்ன அக்கறை வருது சொல்லுங்க?
ஏன் டிஎன்டி வந்து கொடுக்கலாம், தேவர் அரசாணை பத்தி பேசலாம், அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாரு. ஆக இவருடைய இந்த சாதி அரசியலை புரிஞ்சுக்கோங்க. இதுல இன்னொரு விஷயம் பண்றாப்புல, இதே தேவர் சமுதாயத்தை சேர்ந்த இந்த சாட்டை முருகன் என்ற சகுனி முருகனை வைத்து டிடிவி தினகரனை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் தப்பா பேசுன்னு சொல்லி ரெண்டு எலும்பு தூக்கி போட்டிருக்காப்புல. அது எப்படி வந்து பார்த்தா அதை கவ்விக்கிட்டு எப்படி குலைக்குதுன்னா, லிப்டிக் போட்டு வர்ற டிடிவி தினகரன் சொல்லிட்டு உங்க அண்ணன் கூட தான் வந்து சட்டையை கழட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கேப் மாறிடி அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காப்புல. அதை பத்தி யாராவது விமர்சனம் பண்றோமா? இந்த சமுதாய மக்கள் எதுவும் பேசுறாங்களா? உன் வேலை என்ன? போற எலும்புக்கு மட்டும் வந்து வாலாட்டணும். இந்த மாதிரி வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பத்தியோ இதே மாதிரி நீ உன்னோட பர்சனல் லைஃப் எடுத்து பார்த்தோன்னா படு கேவலமா இருக்கு. உன்னோட ஒழுக்கமும் கிடையாது, உனக்கு உனக்கு அரசியல் தெளிவும் கிடையாது. பணம் கொடுத்தா நீ என்ன வேணா பேசுவ, எந்த பெண்களையும் வந்து விலை மாதர்னு சொல்லுவ. உன்னோட வந்து இந்த கேவலப்பட்ட அரசியலை அதோட நிப்பாட்டிக்கோ. உன் வேலை என்ன? உங்க அண்ணன் உங்க அண்ணன் தான் வந்து இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்துக்கும் சண்டை முட்டுறது உங்க அண்ணன் தான். பள்ளர் தான் பாண்டியன் சொல்லி முத முதல் பேசுனது அவர் தான், தூண்டி விட்டது அவர் தான். இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து மறவர் போல வந்து பாண்டியரை கொண்டுன்னு சொன்னது உங்க அண்ணன் தான். எந்த வரலாற்று ஆய்வு இருக்கு? எந்த புனைவும் கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரம் மிக கேவலமாக பேசிய செந்தில் மல்லர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா உங்க சீமானோட வளர்ப்பு தான், வேற யாரும் கிடையாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? இது வந்து கடுமையான வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டன கண்டனத்துக்குரிய பேச்சு, கடுமையான எச்சரிக்கைக்குரிய பேச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சாதி அரசியலை பத்தி நீ பேச தயாரா? நீ பேச தயாரா சொல்லு, எந்த உருவத்தை சொல்லு, நேரடியாக நானே வந்து பேசுறேன். உன்னைய பத்தி ஏற்கனவே உன்னைய பத்தியும் உங்க அண்ணைய பத்தியும் நீங்க என்ன பண்ணீங்க, முத்துக்குமாரனோட வழக்கை வந்து நீங்க எப்படி நீர்த்து போக வச்சீங்க, எல்லாமே ஆதாரமோட இருக்கு. செந்தில் மலர் போட்ட புத்தகத்துல வந்து இருக்கிற வண்ணார் சமுதாயத்திலிருந்து, அம்பட்டர் சமுதாயத்திலிருந்து, பறையர் சமுதாயத்திலிருந்து, வெள்ளாளர் சமுதாயத்திலிருந்து, ஆசாரி சமுதாயத்திலிருந்து, முக்குலத்த சமுதாயத்திலிருந்து எவ்வளவு கேவலமா எழுதியிருக்காப்புல. அந்த புத்தகத்துக்கு உங்க அண்ணன் தான் வந்து முன்னாடி பாராட்டு வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ் கொடுத்தது. இப்படிப்பட்ட கேவலமான ஒரு கட்சியில இருந்துகிட்டு கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்க உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? சாட்டை முருகனுக்கும் அப்துல் காதருக்கும் அம்மாவாசைக்கும் என்ன சம்பந்தம்? உன் கட்சி வந்து பார்த்தோன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருக்கா? சீமான் கூட்டணியோட இருக்காரா? ஆஹ் சொல்லு, எதுக்கு நீ பேசணும்? அதை பத்தி பேசக்குண்டான வாய்ப்பு எதுக்கு உனக்கு? அப்ப உனக்கு என்ன வருது அதை பத்தி? நான் பேசுறேன், எனக்கு எந்த கட்சிக்காரன் காசு கொடுக்குறாங்க? நான் டிடி தினகரன் அவர்களையும் சரி, சசிகலா அம்மையாரும் சரி, ஓபிஎஸ் அவர்களையும் சரி, இந்த சமுதாயத்துல வந்து யாராவது வந்து பார்த்தா தவறா செய்யறப்ப அதை தட்டி கேட்கிறோம். யாருங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களா? என்னைய மாதிரி எத்தனையோ பசங்க வந்து பார்த்தா விமர்சனம் பண்றாங்க. நீ விமர்சனம் பண்றதுக்கு காரணம் என்ன? உன் கட்சிக்கும் வந்து கூட்டணி கிடையாது, நீயும் எடப்பாடி ஆதரவு கிடையாது. இந்த சமயத்தை வந்து பார்த்தா நீ பேசுறேன்னா அப்ப உனக்கு போட்ட எலும்பு துண்டுன்னு சொல்றதுல என்ன மாதிரி வந்து வந்து தவறு இருக்கு? இது அன்பார்லிமெண்ட் வேடா இருந்தாலும் உனக்கு வந்து இது அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது. தயவுசெய்து திருத்திக்கோ, திருந்திக்கோ, இல்லைன்னா வந்து திருத்தப்படுவாய். நன்றி, வணக்கம்.